ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அந்த விதத்தில் நிறைய நபர்களுக்கு இந்த பய உணர்வின் காரணமாக சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகின்றது. இந்த சிறுநீரகம் பாதிப்புக்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய உணவு, நாம் உடலுக்கு சரியான ஓய்வு கொடுக்கணும், மனம் சாந்தமாக இருக்கணும், மனதில் அமைதி இருக்கணும். அப்போ அந்த உணவு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகமான காரம், அதிக புளிப்பு, இந்த மாதிரி உணவுகளை எடுக்கக்கூடாது. மைதாவினாலான உணவுகளை சாப்பிடுவதை முடிந்த அளவு தவிர்க்கணும். இன்றைக்கு நிறைய இடத்துல பார்க்குறோம் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக செயலிழத்தல். இந்த சிறுநீரகத்துக்கு சிறுநீரக பைக்கும் பிராண ஆற்றல் போகிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கால் வீக்கம் ஏற்படும், அடிக்கடி ஃபீவர் ஏற்படும், ஒரு மந்தமான நிலை ஏற்படும், பசியின்மை ஏற்படும், வயிறு உப்பிசமாக இருக்கும், சோம்பலாக இருக்கும், எப்பொழுதுமே படுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சிறுநீரகத்தினுடைய இயக்கத்தில் சின்ன சின்ன குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதையெல்லாம் நம்ம சரி செய்வதற்கு நாம் என்ன யோகா பயிற்சி பண்ண போகிறோம்? பெரிய அளவில் வேண்டாம், ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். சக்தி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த சக்தி முத்திரையை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். ஒரு முத்திரை அவ்வளவு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இப்போ 40-50 வயதை தாண்டியவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, 60 வயதை தாண்டியவர்களுக்கும் இரவு நன்றாக அவங்க ஆழ்ந்த நித்திரைக்கு போவாங்க. எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்கா அவங்களுக்கு யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு சிம்டம் வந்துடும், எழுந்துருவாங்க. அப்போ யூரின் போயிட்டு வந்தவுடனே தூக்கம் கலைந்து விடும். அப்போ அடிக்கடி இரவு அவர்களுக்கு யூரின் கழிக்கக்கூடிய நிலை, இது சுகர் பேஷண்ட்டுக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அப்போ இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த முத்திரை சிறுநீரகம் சிறுநீரக பையை சிறப்பாக இயங்க செய்யும். அதுக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றலை கொடுக்கும், நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். அப்போ இந்த சக்தி முத்திரை, அதனுடைய பேரே சக்தி. நம்ம உடம்புல வந்து சக்தி நன்றாக இருக்கணும் அப்படின்னா சிறுநீரகம் சிறுநீரக பை சிறப்பாக இயங்கினா தான் இந்த சக்தி ஓட்டம் நன்றாக இருக்கும். இந்த முத்திரையை காலையில், மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம். இப்போ சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தரையில் அமர்ந்த செய்யக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் தரையில் ஒரு மேட்டு போட்டு காலையில், மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ணுங்கள். இப்போ தரையில் அமர முடியாதவங்க, வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி பண்ணும்போது முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். காலையில் சாப்பிடுவதற்கு முன்பாக, மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாலை இரவு சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் செய்தாலே போதும். சிறுநீரக பாதிப்பு உள்ளவங்க 5 நிமிஷம் மட்டும் பண்ணுங்கள். 2லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே பண்ணுங்க போகிறோம். அதிலே நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த முத்திரை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். எப்படி பண்ணுறேன்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த கட்டை விரலை உள்ளே மடிச்சுக்கிட்டுறேன். அதுக்கு மேலே இந்த 2 விரலையும் வச்சுக்கிட்டேன். மீண்டும் ஒரு முறை செய்து காமிக்கிறேன். கைகளை முதல்ல வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கட்டை விரலேருந்து மடிச்சுட்டேன். கட்டை விரல் உள்ளே மடிச்சிருக்கேன். இந்த 2 விரலும் அதை சேர்த்து வச்சுக்கிட்டேன். இப்போது இந்த சுண்டு விரல் அந்த 2 விரலையும் சேர்த்துக்கிட்டு இதை அந்த மாதிரி சேர்த்துக்கிடணும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் ப்ரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுநீரக பாதிப்பு உள்ளவங்க 5 நிமிடங்கள், 2லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை அந்த முதல் நிலையிலேருந்து பண்ணி காமிக்கிறேன். கையை முதல்ல இப்படி வச்சுக்கோங்க. கட்டை விரலை இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த 2 விரலை இப்படி கட்டை விரலோடு சேர்த்துக்கோங்க. மீதி 2 விரலை இப்படி சேர்த்துட்டு இதையும் நல்லா இப்படி சேர்த்துக்கோங்க. கையை இந்த மாதிரி சேர்த்துருக்கோம். தெரியிறக்காண்டி காமிக்கிறேன். நீங்கள் பண்ணும்போது கையை நேராக அந்த மாதிரி வச்சுக்கணும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் கழித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த முதிரையோடு சேர்த்து வாரத்தில் ஒரு நாள் வாழைப்பூ கிடைக்கும். வாழைப்பூ உணவில் எடுத்துக்கோங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை வாழைத்தண்டு உணவில் எடுத்துக்கோங்க. இல்லை வாழைத்தண்டு சாறு கொஞ்சமாக எடுத்து கூட சாப்பிட்டுக்கலாம். டெய்லி இல்லை, மாதத்தில் 2 நாட்கள். வேப்ப இலை கொழுந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை கொஞ்சம் பறித்து மென்று சாப்பிட்டுக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். கருப்பு திராட்சை பழம் இருக்கு பாருங்க, கருப்பு திராட்சை பழம், அது உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இரவு 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே தூங்குவதற்கு போயிடணும். இரவு 10லேருந்து காலை 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். அதே மாதிரி உணவில் ஒழுக்கம். காலை உணவு 8:30லேருந்து 8லேருந்து 8:30க்குள்ளே மிதமாக எடுத்துக்கோங்க.
மதிய உணவு 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே ஃபுல் மீல்ஸ் எடுத்துக்கோங்க. இரவு அதே மாதிரி 6:30லேருந்து 7:30 மணிக்குள்ளே இரவு அரை வேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்லதுக்கு இடம் இருக்கட்டும். முடிந்த அளவு பியூர் வெஜிடேரியனாக இருங்க. பழங்கள், கீரைகள் எதுனாலும் உணவில் எடுத்துக்கோங்க. முழுமையான வெஜிடேரியனாக இருந்து இந்த பயிற்சியும் பண்ணிங்கன்னா சிறுநீரக பாதிப்பு வராமல் சிறப்பாக வாழலாம். இந்த முத்திரை எல்லோருமே பயிற்சி பண்ணலாம். சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க மட்டும்தான் பயிற்சி பண்ணணும் இல்லை, மற்றவர்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது. பாருங்கள், நமது சித்தர்கள் மாமுனி பதஞ்சலி மகரிஷி இந்த பஞ்சபூதத்தை சமப்படுத்தக்கூடிய அற்புதமான கலையை முத்திரைகளாக, மூச்சு பயிற்சியாக, பிராணாயாமமாக, யோகாசனங்களாக கொடுத்துருக்கிறாரு. அதில் எல்லா வயதினருக்கும் ஏற்ற முத்திரைகளை நாம் எளிமைப்படுத்தி கொடுக்குறோம். ஸோ இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்ம சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும், பய உணர்வு நீங்கும், ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும், சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். நேர்களே, நீங்களும் முத்திரை யோகாசன முத்திரை ஆசிரியராக உருவாகலாம். நம்ம BSS மூலமாக, சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக நாம் எளிமையான பயிற்சிகள் கொடுக்குறோம். முத்ரா மேனேஜ்மெண்ட், முத்ரா டீச்சர் பயிற்சி கொடுக்குறோம், யோகா டீச்சர் பயிற்சி கொடுக்குறோம், சக்கரா மெடிடேஷன் பிராணாயாமா பயிற்சி கொடுக்குறோம், தெரபட்டிக் யோகா பயிற்சி கொடுக்குறோம், Patanjali Yoga Sutra diploma in Patanjali Yoga Sutra பயிற்சி கொடுக்குறோம். இந்த 5 வகையான கோர்ஸில் முத்ரா மேனேஜ்மெண்ட் ரொம்ப அருமையான ஒரு பயிற்சி. எல்லாமே நல்ல பயிற்சி தான். நீங்கள் தாராளமாக எடுத்து பயிலலாம். 10th தான் குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். வீட்டிற்கு ஒரு முத்திரை ஆசிரியர், வீட்டிற்கு ஒரு யோகா ஆசிரியர், வீட்டிற்கு ஒரு தியான ஆசிரியர் உருவாகுனா நாடு வளமாக இருக்கும். நீங்களும் நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.